Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை சாம்பார் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. வரமிளகா நாலு கிள்ளி சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அதையும் வதக்கிட்ட பிறகு பருப்பு வந்து ஆல்ரெடி நான் வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுருங்க. மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்த பிறகு தான் முருங்கைக்கீரை போடணும். ஏன்னா முருங்கைக்கீரை கசப்பு வந்துடும். அதுக்காக வந்து மிளகாய்த்தூள் வாசனைலாம் போன பிறகு கொதித்த பிறகு முருங்கைக்கீரை சேர்த்து நல்லா ரெண்டு கொதி விட் கொதித்த உடனே புளி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி வந்து நான் கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாம். சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆகிடுச்சு.